ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செல்வம் பெருகணும்னு சொன்னால் வெள்ளிக்கிழமையில நாம் என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே வந்து அத்தியாவசியமாக ஒரு தேவையாகிவிட்ட ஒன்று அப்படின்னு சொன்னால் பணம் தான். பணம் மட்டுமே வாழ்க்கை அல்ல என்றாலும் பணம் இல்லைன்னு சொன்னால் இந்த உலகில் வாழ்வது என்பது கடினம்தான். அதையும் வந்து நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியதாகத்தான் இருக்கிறது இல்லையா? வெள்ளிக்கிழமை என்பது வந்து அம்பிகைக்கு உரிய மங்களகரமான நாளாக இருக்கிறது. செல்வத்துக்கு அதிபதியான வந்து மகாலட்சுமிக்கு உரிய நாளாகவும் கருதப்படுகிறது. பிற நாட்களை காட்டிலும் வந்து இந்த நாள் வந்து புனிதம் நிறைந்த நாளாக இருக்கிறது. ஒரு வீட்டில் வந்து செல்வங்கள் தொடர்ந்து வந்து சேர்வதற்கு அங்கு வந்து மகாலட்சுமியின் அனுக்கிரகம் வந்து தேவை. இதனால் வந்து அன்றைய தினம் மகாலட்சுமியை வந்து விரதம் இருந்து வழிபாட்டு செய்தால் வந்து மகத்தான பலன்கள் வந்து பெறலாம். வாழ்க்கையில எல்லா குணநலங்களையும் வந்து பெறுவதோடு மட்டுமல்லாமல் பணம், பொருள் எனும் செல்வங்களையும் வந்து பெறுவதற்கு மகாலட்சுமியின் கடைக்கண் பார்வை நம் மீது வந்து படணும்னு தான் சொல்லணும். காலையில வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழும் நபர்களுக்கு வந்து இயல்பாகவே மகாலட்சுமியின் அனுக்கிரகம் வந்து கிடைக்கிறதா. இவர்கள் வந்து சாதாரணமாக விளக்கேற்றி பூஜை செய்து வந்தாலே சகல சௌபாக்கியங்களும் அவங்களுக்கு நாளடைவில் வந்து அடைந்து விடுவார்கள். ஆனால் வந்து பிரம்ம முகூர்த்தத்துல வந்து எழ முடியாதவர்கள் சூரிய உதயத்தின் பொழுதாவது எழுந்திருக்க வேண்டும். சூரிய உதயமாக முன்பு எழுந்தீங்கன்னு சொன்னா ஒரு மனிதனுக்கு வந்து சிறந்த ஒரு நற்குணங்களையும் செல்வத்தையும் அளிக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி செல்வத்திற்கு உரிய மகாலட்சுமியை வந்து இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமைகள் வந்து தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னு சொன்னாலே வீட்டில் வந்து செல்வம் அதிகரிக்கும்னே சொல்லலாம். வெள்ளிக்கிழமை பெருமாள் கோவிலில் உள்ள தாயாருக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பசும்பாலை வந்து நீங்கள் வாங்கி கொடுத்து கூட நீங்கள் பணவரவு அதை அதனால் கூட வந்து உண்டாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில வந்து சுக்கிர ஓரையில் வந்து மகாலட்சுமி அஷ்டதோத்திரம் சொல்லி வந்து செந்தாமரை இதழ் கொண்டு வந்து அர்ச்சனை வந்து நீங்கள் கொடுக்கலாம். மேலும் வந்து வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் வந்து பசுவிற்கு உணவளிக்க வந்து செல்வம் சேரும்னு சொல்லப்படுகிறது. வெள்ளிக்கிழமைகளில் வந்து மாலை வேளையில் சுத்தமான சாம்பிராணி கொண்டு கூட வீடு முழுக்க வந்து புகை போடுவதன் மூலமும் வீட்டில் ஏதேனும் வந்து துர்சக்திகள் இருந்தாலும் சரி விலகிவிடும். அதோடு வீட்டில் வந்து நேர்மறை ஆற்றல்களை வந்து அதிகரிக்கும். இதன் மூலம் வீட்டில் உள்ள அனைவரும் வந்து புத்துணர்வும் அவங்களுக்கும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அரச மரத்தடியில் வீற்றிருக்கக்கூடிய விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்று வந்து பதினோரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னாலே பணவரவு அதிகரிக்கும். இதே போல் வந்து அரச மரத்தை பதினோரு முறை வந்து நீங்கள் சுற்றி வருவதும் வந்து மிக சிறந்த ஒரு நற்பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் வந்து குபேர விளக்கில் வந்து தாமரை திரியிட்டு கூட நீங்கள் விளக்கேற்றி வச்சீங்கன்னு சொன்னால் குபேரனின் அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமையில விரதம் இருப்பது மிகவும் வந்து விசேஷமானதுன்னு தான் சொல்லப்படுகிறது. தொடர்ந்து வந்து ஒருவர் வெள்ளிக்கிழமையில விரதத்தை வந்து கடைப்பிடிச்சு வந்தாலே அவங்களுக்கு வந்து லக்ஷ்மி, முருகன், சுக்ரன் ஆகிய மூவரின் அருளையும் வந்து ஒருங்கே வந்து பெற்றுக்கொள்வாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. லக்ஷ்மிக்கு உகந்த வெள்ளிக்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அம்சமாக விளங்கக்கூடிய உப்பை நாம வாங்கி கொடுத்தோம்னு சொன்னால் நமக்கு வந்து இரட்டிப்பு பலன் கிடைப்பதோடு நமது வீட்டிலையும் வந்து லக்ஷ்மி கடாட்சம் வந்து எப்போதுமே நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நம்ம வெள்ளிக்கிழமை என்னென்ன பரிகாரம் செய்யலாம், என்னென்ன செய்தால் வந்து நமக்கு செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்து நீங்களும் செல்வ கடாட்சத்தை வந்து நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.